நீ ஏன் கவலையா இருக்கப்பா? ஏதும் பிரச்சனையா?
சார், நான் மாசத்துக்கு பத்து முதல் பன்னிரெண்டாயிரம் ரூபாயை கடினமா சம்பாதிக்கிறேன். என்னோட பிசினஸ் சரியா போகல. இந்த போக்குவரத்தால சமாளிக்கிறதே ரொம்பவே சிரமமா இருக்கு சார்.
அப்ப உனக்காக நான் திட்டமிடவா?
என்ன திட்டம் சார்?
உன்கிட்ட பேன் கார்டு இருக்கா?
No sir.
அப்ப உன்கிட்ட ஆதார் கார்டு இருக்கணுமே. அதை என்கிட்ட கொடு. மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை நீ சம்பாதிக்க தொடங்கலாம். இந்தா உன்னோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அப்புறம் உன்னோட கையெழுத்தை இங்க போடு.
G S T notice? ஆனா நான் எதுவும் பண்ணலையே.
நீங்க எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனா உங்களோட ஆவணங்களை ஷேர் பண்றதன் மூலமா தண்டனை கொடுக்கக்கூடிய மோசடி நடவடிக்கைகளுக்கு நீங்க துணையா இருந்திருக்கீங்க. ஏன்னா ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் ஐடிசி மோசடி நடக்கலாம். கருப்பு பணத்தால நாட்டின் பொருளாதாரம் சிக்கலுக்கு ஆளாகலாம்னு உங்களுக்கு தெரியாதா? கவனியுங்கள், பேராசைப்பட்டு யாருக்கும் உங்களுடைய ஆவணங்களை ஷேர் செய்யாதீர்கள். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள்.